இந்த காலச்சூழலில் பாரதிதாசனை, பாவலர் பெருஞ்சித்திரனாரை, அண்ணாவை, கலைஞரை, பெரியாரை நாம் உள்ளபடியே இந்த சமூகத்திற்கு, இந்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும். உள்ளபடியே அவர்கள் போராடிய, எழுதிய, பேசிய ஆக்கங்களை நாம் இன்னும் கூடுதலான பொறுப்போடு ஒரு கல்வியல் புலத்திற்குள், கல்வியல் சொல்லாடல்களுக்குள் அது கொண்டு போக வேண்டும். பொதுவாக இன்றைக்கு பாரதிதாசனுடைய ஒரு சில பாடல்களை திரும்ப திரும்ப சொல்லுவது என்கிற ஒரு நிலை இருக்கிறது. பிறகு அந்த பாட்டையே எழுதிவிட்டு பாட்டுக்கு கீழே மேற்கண்ட பாடலில் கீழ்கண்ட கருத்து என்று எழுதுகிற ஒரு பழக்கம் இருக்கிறது. இன்றைக்கு திறனாய்வு என்கிற பண்பே குறைந்து போயிருக்கிறது. இப்படி இருக்கிற காலச்சூழலில் மிக கூர்மையாக, தனித்துவமாக குறிவைத்து பாரதிதாசன் தன் வாழ்ந்த காலத்தில் குறிவைத்து நாம் எதிர்க்க வேண்டிய இலக்கு இதுதான் என்று சமரசம் செய்து கொள்ளாமல் அவர் எழுதி குவித்த, அவர் பேசிய ஆக்கங்களை, அவர் எழுதிய பாடல்களை, கட்டுரைகளை, நாடகங்களை நாம் மீண்டும் ஒரு மறுமலர்ச்சி போல, ஒரு மீளாய்வு போல நாம் தொடர்ந்து இந்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த ஆய்வு கோவையை, இந்த கட்டுரை தொகுப்பை நாங்கள் உருவாகியிருக்க உருவாக்கியிருக்கிறோம். பாரதிதாசனுக்கு தெளிவான அரசியல் இருந்தது. ஒரு தலைமை, ஒரு தத்துவம் என்கிற அடிப்படையில் பாரதிதாசன் ஒரு சமரசம் செய்து கொள்ளாத கவிஞனாக இந்த மண்ணில் அவன் தொடர்ந்து ஒரு சுயமரியாதை படைப்பாளனாக இங்கே வாழ்ந்து மடிந்திருக்கிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் அப்படி அப்படி வாழ்ந்து மடிந்ததனுடைய அந்த வாழ்க்கை பாட்டைத்தான், எழுத்துலகைத்தான் நம்முடைய செந்தலையார் அவர்கள் ஒரு தழுதழுத்த குரலில் அவர் இந்த இடத்திலே நின்று நமக்கு பேசியிருக்கிறார். இன்றைக்கு பாரதிதாசன் குறித்து நான் பேசுவதற்கு கூட மிக அடிப்படையான ஒரு தளமாக, ஒரு தரவை எனக்கு தந்து கொண்டிருக்கிற, இந்த மண்ணுக்கும் விண்ணுக்கும் ஒரு பேர் ஆளுமையாக இருக்கிற அன்பிற்குரிய ஐயா செந்தலையார் அவர்கள் தான் மிக முக்கியமான ஒரு காரணம். இந்த இடத்திலே நான் பேசுவதற்கு மிக முக்கியமான அடிப்படை ஒன்று, இந்த இடத்திலே என்னை பெற்றெடுத்த என்னுடைய தகப்பன் இங்கே வந்திருக்கிறார். இந்த கல்லூரியில் எனக்கு அறிவூட்டிய ஞான தகப்பன் ஐயா இளமுருகன் இருக்கிறார். எனக்கு உணர்வூட்டி பாரதிதாசனை தொடர்ந்து பேச வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற என் என் தகப்பன் செந்தலையார் இங்கே இருக்கிறார்.
அப்படி பாரதிதாசன் பாதம்பட்ட இந்த கல்லூரியில் பாரதிதாசன் தன் காலத்தில் என்ன கனவு கண்டானோ அந்த கனவினுடைய ஒரு அடிப்படையில் ஒரு விளிம்பு நிலை சமூக மாந்தனாக, ஒரு பழங்குடி வகுப்பிலிருந்து பிறந்த ஒரு மனிதனாக பாரதிதாசனுடைய அந்த பாதம் பட்ட இந்த இந்த இடத்தில், இந்த கல்லூரியில் நான் படித்திருக்கிறேன். தப்பித்தவறி ஒரு விதையாக இந்த இடத்தில் வந்து நான் முளைத்திருக்கிறேன் என்பதை பெருமையாகவும் நான் அதை கருதி கொண்டு எடுத்துக்கொண்டு, நான் எனக்கு ஒரு வேர் இந்த கல்லூரியில் இருக்கும் என்று நான் கருதவில்லை. நான் வேறே இல்லாத ஒரு ஊரிலே பிறந்த ஒரு விளிம்பு நிலை மாந்தன். ஆனால் உனக்கும் வேறு இருக்கிறது, நீ இந்த கல்லூரியின் வேர் என்று என்னை பாராட்டி என்னை உச்சி முகந்து ஒரு பழங்குடியை, ஒரு விளிம்பு நிலை மாந்தனை இந்த இடத்திலே அங்கீகரித்திருக்கிற இந்த கல்லூரிக்கு நான் எப்பொழுதுமே கடமைப்பட்டவன். நான் கரந்தை கலைக்கல்லூரியினுடைய ஒரு வேர் என்பதிலே எனக்கு மாற்று கருத்து இல்லை. அப்படியான இந்த தளத்தில் நின்று பாரதிதாசனை பேசுவதற்கு நூறு சதவீதம் எனக்கு இந்த இடத்திலே பேசுவதற்கு சுதந்திரம் இருக்கிறது. அதைத்தான் எழிலரசன் சொன்னார். அரசியல் அரசியல் என்கிற மிகப்பெரிய சுதந்திரத்தை இந்த கல்லூரி வழங்கி இருக்கிறது. இந்த கல்லூரி வழங்கியிருக்கிறது என்றால் நான் படிக்கிற காலத்தில் எங்கள் அரசியல் சுதந்திரத்தை அங்கீகரித்தவர்கள் என் ஞான தகப்பன் இளமுருகன், அரங்க சுப்பையா, மதிவாணன் போன்றவர்கள் அந்த காலத்திலேயே எங்களுக்கு அரசியல் சுதந்திரத்தை இந்த இந்த கல்லூரியில் தந்திருக்கிறார்கள். அதை நான் இப்பொழுது நினைவு கூர்ந்து பார்க்கிறேன். இன்றைக்கும் அந்த அரசியல் சுதந்திரம் கரந்தை கலைக்கல்லூரியில் இருக்கிறது. இந்தி திணிப்பு என்கிற மிகப்பெரிய நாடகத்தை மும்மொழி கொள்கையின் ஊடாக இந்த மண்ணில் அவர்களுடைய கனவை பழிக்க வைப்பதற்காக முயற்சி செய்கிற போது கரந்தை கலைக்கல்லூரி எழுந்து இந்தியை திணிக்காதே என்று முழங்குகிற இந்த இடத்தில் பாரதிதாசனை பேசுவதிலே பெருமை இருக்கிறது. ஆனால் பாரதிதாசனை, பெரியாரை, அண்ணாவை, கலைஞரை இன்றைக்கு பேசுவதற்கு எவனும் தயாரில்லை. மாணவர் சிந்தனைக்குள் இந்த இந்த திராவிட இயக்க ஒவ்வாமையை ஆணி வைத்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, வருத்தத்தோடு சொல்லுகிறேன், கல்வி வளாகத்திற்குள் வெறுப்பு அரசியல் ஆழமாக பதிந்திருக்கிறது. சுயசாதி அரசியல் மிக ஆழமாக இந்த மண்ணில் உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த சூழலில், இந்த நேரத்தில் இந்த ஒரு நூற்றாண்டு முயற்சியை நாம் தொடர்ந்து தோளிலே சுமந்து நாம் நாம் பேச வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் அறம் பிறலா அரசியலாளன் பாரதிதாசன் என்கிற தலைப்பை நாம் எடுத்திருக்கிறோம். பாரதிதாசன் ஒரு அரசியல் கவிஞன்.
ஒரு அரசியல் கவிஞன். அப்படிப்பட்ட அரசியல் கவிஞனாக இருக்கிற பாரதிதாசன் குறித்துதான், அவன் சிந்தனையை குறித்துதான் நாம் தொடர்ந்து இங்கே விவாதிக்க வேண்டும். பாரதிதாசனுடைய பாடல்களை காட்டிலும், பாடல்களில் அவர் நிறைய பேசியிருக்கிறார், பாடல்கள் பாடல்கள் மட்டுமல்லாமல் பாரதிதாசனுடைய கட்டுரைகளை நீங்கள் படிக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். பாரதிதாசனுடைய கட்டுரை தான் அவருடைய அரசியல் நிலைப்பாடு அதிலே ரொம்ப துலங்கும். ஒரு ஒரு கவித்துவமான ஒரு கட்டுரை மரபு. அண்ணா பெரியார் எல்லாம் அதுல, அண்ணா கலைஞர் எல்லாம் இந்த பாரதிதாசனுடைய கவித்துவமான கட்டுரை மரபை வந்து உள்வாங்கி இருக்கிறார்கள். ஏன்னா ஒரு கலைத்துவமாக ஒரு கட்டுரை எழுதுவது பாரதிதாசன் போன்றவர்கள் தான். அந்த கட்டுரைகளை நீங்கள் படிக்க வேண்டும். ஐயா செந்தலையார் அவங்க இங்க இருக்காங்க. அவங்க தான் அந்த பாவேந்தம் என்ற ஒரு தொகுப்பை கொண்டு வந்தாங்க. அது வெளிவந்திருக்கிறது. அது இணையத்திலும் கூட இப்போது கிடைக்கிறது. அந்த கட்டுரைகளை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும். பாரதிதாசன் முப்பதுகள் தொடங்கி அவர் எழுதிய ஐம்பத்தி எட்டு வரைக்கும் எழுதிய கட்டுரைகள், அதை நான் வந்து தினமும் ஒரு நான்கு கட்டுரைகள் படிச்சாதான் அன்னைக்கு ஒரு ஒரு நமக்கு ஒரு பொழுது விடிஞ்சும். அப்படி அந்த ஆற்றல் மிகுந்த கட்டுரைகள். பாரதிதாசன் அவர் காலத்தில் நடந்த அரசியல் செயல்பாடுகளை ஒரு கட்டுரை வடிவில் ஆக்கப்படுத்தி நமக்கு இன்றைக்கு சான்றாதாரமா வச்சிருக்கார். நம்ம இன்னைக்கு போராடுவதற்கு நமக்கு ஒரு வாளாக அல்லது வேலாக வில்லாக அம்பாக எல்லா ஆயுதங்களையும் நம்ம ஆளுங்க எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதை அதை படிக்கிற போது நமக்கு அந்த காலத்தினுடைய அந்த அரசியல் பொருளாதார அந்த பண்பாடு வந்து அப்படியே கண்ணுக்கு முன்னால் இருக்கிறது. அப்படி ஒரு எதிர்ப்பு இலக்கியத்தை இந்த மண்ணில் படைத்து விட்டு போனவர் பாரதிதாசன். ஒரு எதிர்ப்பு வாழ்நாள் முழுக்க எதிர்த்து எழுதி எழுதி பேசி பேசி குவித்திருக்கிற அந்த பாவேந்தம் என்கிற தொகுப்பை அருள் கூர்ந்து நீங்கள் எல்லோரும் வாசிக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். பாரதிதாசனுடைய பாடல்களை எல்லோரும் படித்திருப்பீர்கள். பாரதிதாசனுடைய பாடல் மிக முக்கியமான பாடல். நம்முடைய செந்தலையார் ஐயா அவர்கள் அந்த பாட்டையெல்லாம் சொல்லும் போது அப்படியே அந்த தழுதழுத்த குரலில் நமக்கு அப்படியே ஒரு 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 சோகத்தையும் நமக்கு ஊட்டுவார், ஒரு மகிழ்ச்சியை ஊட்டுவார், ஒரு போர் குணத்தையும் ஊட்டுவார். ஏன்னா பாரதிதாசனுடைய பாடல்கள் அப்படி இருக்கும். என்ன உணர்ச்சியோ அந்த உணர்ச்சி அப்படியே சுருதி சுத்தமாக இருக்கிற பாடல்கள் மிக முக்கியமான பாடல்கள். நான்லாம் அருளியார் அவருடைய அந்த அந்த அவர் அவர் அந்த பாரதிதாசன் பாட்டை அப்படி கூவும் போதே எனக்கு அப்படியே அது மனநாகும் அந்த வயசுல.
ரொம்ப அடிப்படையான ஒரு இன்றைக்கு இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு சொல்லாய்வு அறிஞர் ஐயா. அந்த கற்பக பொதும்பரடை குயில் பாடும் கலாபமையில் ஓடி அங்கு நடமாடும் நற்றருக்கள் வாசமலர் உட்குடைந்து தேனினங்கள் பொற்பொடியை சூறையிடும் அற்புதம் கொள்வான் குடியில் உதிப்பேனோ உன்னை சுப்புரத்தினம் தான் துதிப்பேனோ. அந்த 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 பாட்டு அப்படியே அவர் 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 சொல்லும் போதே அப்படியே நமக்கு அது மனநாகும். அந்த பாரதிதாசனுடைய அந்த போர்க்குணம் மிக்க அந்த படைப்பு, அந்த அந்த எதிர்ப்பு பாடல்ங்கிறது மிக முக்கியமான ஒரு ஒரு பாட்டு அது.